இது விதியை மதியால் வெல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி.
நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள் ஜி.
விதியை மதியால் வெல்ல முடியுமா? நம்ம சாதாரணமாக நிதானமாக யோசித்து பார்த்தோம்னா விதி மதி கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒன்று தான், ரெண்டு கர்மம். திரும்ப இதை பற்றி முன்னாடி நம்ம பேசியிருக்கிறோம். இப்போ விதிங்கிறது நமக்கு விதிக்கப்பட்டது. இவங்க தான் அப்பா அம்மா, இதுதான் வாழ்க்கை, உனக்கு இவ்வளோ தான் கணக்கு இருக்குது அப்படிங்கிறது ஆக்சுவலாக என்னது விதி. அதோடு சேர்த்து ஏன் மதியம் கொடுக்கணும்? நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு மதியம் கொடுத்துருக்காங்கல்ல, அப்போ அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும்ல. இங்கே மதிங்கிறது என்னென்னா நம்மளுடைய அறிவு, இன்டலெக்சுவல், புத்திசாலித்தனம், மூணு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நெருப்பை தொட்டால் சுடும் அப்படிங்கிறது ஒரு விதி. ஆனால் நம்ம அதை தொடலைன்னு வச்சுக்கோங்க, அது சுடாது.
சரிங்க ஜி.
அப்போ நம்ம வந்து சாதாரண நடக்கிற நிகழ்வுகளில் அந்த நெருப்பை விட்டு என்ன பண்ணுறோம், இது பண்ணிடுறோம்.
சரிங்க.
ஆனால் இதே ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, ஒரு ஃபயர் ஆகுது, இப்போ பிளைனாக போகுது, கிராஷ் ஆகிடுது. அப்போ மதியை வச்சு நம்ம என்ன பண்ண முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது.
என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது.
எவ்வளோதான் மதியம் இருந்தாலும் விதியை என்ன பண்ண முடியாது, வெல்ல முடியாது.
இது பண்ண
ஆனால் இயல்பான வாழ்க்கையில், இயல்பான சுச்சுவேஷனில் நம்ம விதியை என்ன பண்ணலாம், ஈஸியாக நம்ம அறிவாலேயோ புத்தியாலேயோ இன்டெலெக்சுவலாலேயோ நம்ம ஜெயிச்சிடலாம்.
முடியாது. மாற்றலாம்.
ஈவன் இறப்ப கூட நம்ம என்ன பண்ணலாம், தள்ளி போடலாம். அதுக்கு தான் சில கதைகள்லாம் இருக்கிறது.
சரிங்க சார்.
சத்தியவான் சாவித்திரி கதைகள் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த அளவுக்கு, அதாவது நம்மளுடைய மனமானது நம்மளுடைய ஆத்மாவோடு ஒன்றி அந்த பிரபஞ்ச ஸ்டேஜில் இருந்ததுன்னா நமக்கு வந்து ஏஜு குறையும். இப்போ இங்கே வந்து இப்போ விண்வெளியில் இருக்கிறாங்க, விண்வெளியில் உள்ளவங்களுக்கு என்ன ஆகுது, ஏஜு குறையுது. இங்கே உள்ளவங்களுக்கு ஏஜு கூடுது. இப்போ இதை நம்ம மனசை அப்பர் லெவலில் வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு என்னவாகுது, ஏஜு குறையுது.
ஏஜ்
அப்போது சில விதிகளை நம்ம மதியால் என்ன பண்ணலாம், வென்றுக்கலாம்.
மாற்றிக்கலாம்.
100 வயசு வரைக்கும் ஆரோக்கியமாக வாழ்கிறவங்க இருக்கிறாங்க, ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்க அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க, ஆனால் அதில் மதியம் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறதில்ல, அப்படி யூஸ் பண்ணுறது இல்லை.
பண்ணுறது.
ஸோ விதியை மதியால் வெல்லலாம். அதுக்கு ஒரு எக்ஸ்டென்ஷன் இருக்குது, ஒரு லிமிட் இருக்குது.
சரிங்க சார்.
அந்த லிமிட்டுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், நம்ம இது பண்ணலாம்.
இது பண்ணிக்கலாம்.
ஆனால் எல்லாத்தையுமே நம்மளுடைய விதியை வந்து வென்றுட முடியுமானா வெல்ல முடியாது.
மதியம் முடியாது.
நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள் ஜி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.